வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இழப்பு உங்களுக்கு தான். ஏன் இதை சொல்கிறேன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான விஷயத்தை நான் இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். இது வரைக்கும் தையல் தொழிலில் இது வரைக்கும் யாருமே வந்து சொல்லித்தராத ஒரு சீக்ரெட்டை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். இதை வந்து நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் டார்கெட் பண்ணி இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது நம்ம வந்து கழுத்து பகுதி மார்க் பண்ணியிருக்கோம், ஷோல்டர் அளவையும் வந்து மார்க் பண்ணியிருக்கோம், சைட்லேயும் வந்து நாம் மெஷர் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்து கிளியரான லைன் போட்டு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த அளவை வந்து நான் மெஷர் பண்ணி காட்டுறேன். அந்த சீக்ரெட் மட்டும் வந்து தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் பர்ஃபெக்டான ஒரு அளவு வச்சு நீங்கள் வெட்ட முடியும், சரிங்களா? இப்போ கழுத்து பகுதியை வந்து கரெக்டாக நான் பாக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இந்த அளவெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டு சொல்லி கொடுத்துருக்கோம். அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ ஷோல்டர் அளவு, கழுத்து அளவு எல்லாமே வந்து நாம் மெஷர் பண்ணி முடிச்சிட்டோம், சரிங்களா? ஓகே, இப்போது இந்த ஷோல்டர்னுடைய அளவை எடுத்து கீழே வச்சுக்கோங்க. ஷோல்டர்லேருந்து சைடில் என்ன அளவு இருக்கோ அதை வந்து அப்படியே எடுத்து நீங்கள் கீழே வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கழுத்தளவு தனியாக, ஷோல்டர் அளவு தனியாக வந்து நம்ம பிரித்து மெஷர் பண்ணி விட்டுருக்கோம், ஓகேங்களா? இப்போ அந்த அளவை வந்து ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து கீழே வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம சைட்லேருந்து ஃபுல்லாக வந்து எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிவிட்டு அந்த அளவை வந்து இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து கிராஸ் எடுக்க சொல்லி ஒரு சிலர் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் கிராஸ் எடுக்க தேவையில்லை. இதே மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயிட் லைனே வந்து கொடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துட்டு இப்போ இந்த சைடிலிருந்து, அதாவது கீழே இருந்து ஒரு மெஷர்மெண்ட்டை வந்து கொடுப்பாங்க. இந்த சைஸ்க்கு இந்த அளவு வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி செய்கிறது ரொம்ப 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 தப்பான கணக்கு, சரிங்களா? இப்போ நான் ஒரு சீக்ரெட்டை வந்து சொல்லித்தரேன். இந்த கணக்குப்படி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா மேல் பக்கம் இருந்து நீங்கள் அளவு வந்து குறைச்சி வைக்கிற மாதிரி இருக்கும். ஆம்கோலினுடைய அளவை நாம் கணக்கு போட்டு வைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதனுடைய ஆம்கோல் அளவு பார்த்தீங்க அப்படின்னா 17 இன்ச்சு, அதில் பாதி வந்து 8.5 இன்ச்சு, சரிங்களா? நம்ம அளவு வச்சு வெட்டி முடித்த பிறகு அந்த 8.5 இன்ச் வரணும். அதுக்கு இந்த கணக்கை வந்து பயன்படுத்துங்க. இப்போ நம்ம ஷோல்டர் அளவை அப்படியே இறக்கி கீழே வச்சுருக்கோம். அதிலிருந்து பாடி மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம பண்ணியிருக்கிற மார்க் வரைக்கும் எத்தனை இன்ச் இருக்குதுன்னு பாருங்கள். இதில் வந்து 3.5 இன்ச் இருக்குது. அதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. 1.75 இன்ச். அந்த 1.75 இன்ச்சை மேலே தள்ளி வச்சுட்டு அந்த 8.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு சேர்த்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி கணக்கு போட்டிங்க அப்படின்னா 8 இன்ச்சில் ஒரு மெஷர்மெண்ட், 8.5 இன்ச்சில் ஒரு மெஷர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். 8 இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சுருக்க மார்க்கு, 8.5 இன்ச் வந்து ரெடி அளவு, சரிங்களா?
இப்போ மறுபடியும் வந்து இந்த அளவை எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெண்டாக பிரித்து மேலே வந்து ஹாம்குள் அளவில் பாதி அளவை எடுத்து அதில் இந்த ரெண்டு இதில் வந்து பாதி அளவை மைனஸ் பண்ணிவிட்டு ஹாம்குளுக்கு நம்ம இந்த ஹைட்டை வச்சோம். இதை வந்து இப்போ மூணாக பிரிச்சுக்கோங்க. மூணாக பிரிச்சுட்டு இந்த இடத்த வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எல் ஷேப் வருது இல்லையா, அதில் இருந்து இப்போ நம்ம சைடில் வச்சுருக்கிற அளவை வந்து 3 பங்காக பிரித்து அதை வந்து இந்த இடத்துல மைனஸ் பண்ணி ஹாம்கோல் ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? இப்போ மெஷர் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரவுண்டை வந்து ஹாம்கோல் ரவுண்டை நீங்கள் மெஷர் பண்ணி பார்க்கும்போது 8.5 இன்ச் வந்து கரெக்டாக வரும். ஓகேங்களா? கரெக்டாக நமக்கு 8.5 இன்ச் மெஷர்மெண்ட் வந்து கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹாம்குள்ளே வந்து சின்ன லூஸ் கூட வராத அளவுக்கு அவ்வளோ துல்லியமாக நீங்கள் மெஷர் பண்ணி வெட்ட முடியும். ஓகேங்களா? இந்த கணக்கை எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாருமே வந்து சொல்லி கொடுத்தது கிடையாது. அப்படி யாராச்சும் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஓகே, இப்போ சைடில் வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த வீடியோவில் ஹாம்குள் கணக்கீடை வந்து தனியாக வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ஷோல்டர் கணக்கீடு வந்து தனி வீடியோவாக வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தனி வீடியோ வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். இதே மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.